Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 WhatsApp மட்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மலையாள சூப்பர் ஸ்டார் என்று மக்களால் சொல்லக்கூடிய மம்முட்டி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, பள்ளிவாசல்ல தொழுதுட்டு வெளியில் வர்றாரு. வெளியில் வரும்போது அதை ஒருத்தர் ஷூட் பண்ணுறாரு. அவர் என்னென்னா அந்த செருப்பை பார்க்குறாரு. சாதாரண ஒரு செருப்போட போட்டுக்கிட்டு வெளியில் போகிறாரு. வெளியில் போகக்கூடிய சமயத்தில், தொழுதுட்டு வெளியே போகக்கூடிய சமயத்தில் எதிர்த்தாப்புல ஒருத்தர் கிராஸ் பண்ணி வாராரு. வரும்போது மம்முட்டியும் அவரை கண்டுக்கிறல. மம்முட்டி அவரை கண்டுக்கிறணுங்கிற அவசியமும் கிடையாது. ஆனால் எய்தாப்புல வர்றவருக்கு மம்முட்டி நல்லா தெரியும். அவரும் கேரளாக்கா, அவரும் வந்து அதை கண்டுக்கிறல. அவர் வாட்டுக்கு கிராஸ் பண்ணி போய் காரில் ஏறி அவர் வாட்டுக்கு போயிடுறாரு. இப்படி ஒரு நிகழ்வு, ஒரு நடிகர் நடிகரை நடிகராக அந்த நாட்டில் பார்க்குறாங்க. இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னா, இதே ஒரு நிகழ்வு வந்து விஜய் வந்து சென்னையில் ராயப்பேட்டையில் இஃப்தார் நிகழ்ச்சின்னு ஒன்று வச்சு அங்கே வந்தார். அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துங்க. அதில் பாசிட்டிவ் கமெண்ட்டும் வரும், நெகட்டிவ் கமெண்ட்டும் வரும். நல்லது செஞ்சால் ஏற்போம், தீயது செஞ்சால் தடுப்போம். அதை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லுவோம். கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க. இதுதான் நம்ம மக்கள்கிட்ட வைக்கிற செய்தி. அந்த நிகழ்வில் ஹிஜாப் போட்ட ஒரு புள்ள.
ரொம்ப எக்ஸைட்டடா வந்தேன். பட் வந்து பார்க்க முடியல, அது மட்டும் தான் கஷ்டமா இருக்கு. ஆனா அவங்க, ஆமா, எனக்கு மண்டே பப்ளிக் எக்ஸாம் வச்சுட்டு வந்திருக்கேன். அதுவும் இல்லாம அவங்க வந்து பேசினதெல்லாம் நல்லா இருந்துச்சு. நோம்பெல்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் எக்ஸைட்டடா, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அவங்க இந்த மாதிரி பண்ணதால எல்லாம் தொழுவையும் சொன்னாங்க. பட் நான் தொழுவு கூட இல்லை, வீடியோ தான் பிடிச்சிட்டு இருந்தேன். சரியா பார்க்க முடியல, அது மட்டும் தான் கஷ்டமா இருக்கு.
பப்ளிக் எக்ஸாம் அந்த பிள்ளைய அதில் மென்ஷன் பண்ணுது. அவங்க அம்மா பல்ல இழிச்சிக்கிட்டு பக்கத்தில் நிற்கிது. பப்ளிக் எக்ஸாம் இருக்கு பாருங்க. எக்ஸாமுக்கு கூட ப்ரிப்பேர் ஆகாம, எக்ஸாமை கூட வந்து பெருசாக கேர் பண்ணாம actor விஜய் நோன்பு துறக்க வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நோன்பு துறக்க வந்த இடத்துல தொழுகையை விட்டு தொழுகையை மிஸ் பண்ணிட்டாங்களாம். அது கூட பெருசா தெரியல. எது அவங்களுக்கு வருத்தமா இருக்குன்னா, அந்த பிள்ளைக்கு விஜய் வந்து விஜயை பார்க்காம போனது தான் வருத்தமா இருக்கு. அந்த அளவிற்கு அந்த பெண்மணி தொழுகையை விட விஜயை முக்கியமாக கருதக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். அப்ப அவரும் நடிகர் தான், இவரும் நடிகர் தான். விஜயை பொறுத்த வரைக்கும் நம்ம இதுல என்னன்னா, அவங்க அரசியலுக்காக பண்றாங்க, அதுல மாற்று கருத்து கிடையாது. அறிகிறவன் அல்ல. அதே சமயத்துல விஜய்க்காக நீ நோம்ப விடுற பாரு, அங்க நடிகரை நடிகரா பாக்குறாங்க கேரளாவில். ஆனா இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் மாத்திரம் கிடையாது, அங்க 20,000 பேர் வந்ததா சொல்றாங்க. விஜய் 3000 பேருக்கு தான் அழைப்புதல் கொடுத்தாராம். ஆனா வந்தது வந்து 10,000 பேர் வந்துட்டாங்களாம். யாருன்னா அங்க உள்ள இமாமும் இன்னொரு சேனலுக்கு பேட்டி கொடுக்குறாரு, ஸ்லாஹித்து பேட்டி கொடுக்குறாரு. அவங்க ஏன் தளபதின்னு சொன்னீங்கன்னு கேட்டதுக்கு இதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்காருல, இதுக்கு தான் தளபதின்னு சொல்லாதே. நீங்க ஒரு இமாமா இருக்கிறீங்க, இங்க தாடி வச்சு தொப்பி வச்சு ஜிப்பா போட்டு அந்த இடத்துல நின்றதை விட நீங்கள் என்ன போஸ்டிங்ல இருக்கீங்க அதுதான் அங்க முக்கியம். அவர் தான் ஏற்கனவே வந்து இன்னொரு இஃப்தார் நிகழ்ச்சியில ஸ்டாலின் அவர்களை தளபதின்னு சொல்றாரு, இங்க அதை மேற்கோள் கட்டுறாரு. அதுக்கு இது மாற்றுங்கிறார். அந்த நிருபர் மடக்கி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா சிலாகித்து சொல்றாரு, அந்த மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதைத்தான் சொல்லணுமா. இது வந்து உண்மையிலேயே ஒரு இமாம் சொல்லக்கூடிய பதிலா, வழி நடத்தக்கூடியவர் சொல்லக்கூடிய பதிலா? இந்த பாருங்க, இந்த புள்ள உருவாகி நிக்குதே, இதை நீங்க தடுக்க வேண்டாமா? அதுக்கு நாங்க என்ன பண்ணுதுன்னு நீங்க சொல்லுவீங்க. அப்படி சொல்லக்கூடிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் இவங்கெல்லாம் வந்து சாதாரண ஒரு நடுத்தர மக்களோ ஒரு ரசிகர் கூட்டமோ கிடையாது. ஆனா நீங்க அப்படி கிடையாது. நீ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு போஸ்டிங்ல இருக்கிறீங்க. அப்ப அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டு நீங்க எப்படி இந்த மாதிரியான பதிலை நீங்கள் சொல்கிறீங்கிறது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. அப்ப இந்த பிள்ளையுடைய வளர்ப்ப தாய் பக்கத்துல நின்று பல்ல இழிச்சுக்கிட்டு நிக்குதே, ஒத்தரோசா புள்ளைய நல்லா வளர்த்துருக்கமா அப்படிங்கிற மாதிரி புள்ளைய எப்படி வளர்த்துருக்காங்க. ஹிஜாப்பு போட்டு அவங்க வந்து பேட்டி கொடுக்குறாங்க பகிரங்கமாக. தொழுக மிஸ் ஆனது கூட பெருசா தெரியல, பப்ளிக் எக்ஸாமுக்கு படிக்கிறது இது மிஸ் ஆனது கூட பெருசா தெரியல, விஜயை பார்க்காததுதான் பெருசா தெரியுது. விஜய் தொழுது விட்டாரு, ஆனா நீ தொழுகை விட்டு விட்டியமா? இப்ப நீ அல்லாவிடத்துல என்ன பதில் சொல்ல போற? இந்த உலக வாழ்க்கை நம்ம தொழுகை வந்து இப்படி விஜய்க்காக விடணுமா? தொழுகையை விடுறதுன்னா எது எதுக்கு விடுறதுன்னு இஸ்லாத்துல இருக்குதா இல்லையா? இஸ்லாத்துல சொல்லப்பட்டிருக்குதா இல்லையா? எந்தெந்த விஷயத்துக்கு தொழுகை விடுறதுக்கு அனுமதி இருக்கு அப்படின்னு பைத்தியக்காரர்கள் தான் தொழுகை விடுறதுக்கு அனுமதி இருக்கு. மாதவிலக்கு பெண்கள் தொழுகை விடுறதுக்கு அனுமதி இருக்கு. இந்த மாதிரியான கூட்ட நெரிசல்ல உங்களை யார் நோன்பு திறக்க அப்படி போச்சொன்னா, இப்ப போங்களேன், இப்ப நார்மலா கிடக்கல, அப்ப இப்ப போங்களேன் நோன்பு திறக்க. நோன்பு கஞ்சி கிடைக்கல, எங்களுக்கு அழைப்புதல் இருந்து எங்களை உள்ள விடல, கட்சிக்காரங்க உள்ள போயிட்டாங்க, அவங்க மேல மிகப்பெரிய தவறு. கட்சிக்காரர்களை உங்களை யார் வர சொன்னா? அங்க உள்ள பகுதி மக்கள் நீங்க வர சொல்ல முடியானே? அவங்களாம் நோன்பு வச்சிருக்கிறாங்களா? நீங்க நோம்பாளிகளை அழைப்புல வச்சுக்கிட்டு வெளியே இருக்கிறாங்க, நோம்பாளிகளை உள்ள விடல. நீங்கள் உங்களை யாரு இவ்வளவு நாள் போனீங்களா? அப்ப நோன்பு திறக்க போகல நீங்களாம். விஜயை பாக்குறதுக்கு அப்படி நல்ல மோதுதான் தள்ளுதான், இதையெல்லாம் கிரியேட் பண்ணி இதையெல்லாம் வந்து இது பண்ணது யாரு? ஆர்கனைஸ் பண்ணது யாரு? அந்த இமாமத்தான் காசிம் அவர்களைத்தான் நம்ம கேட்கிறோம். நீங்களே இப்படி ஸ்லாகித்து சொல்லும்போது மக்கள் என்ன நினைப்பாங்க? விஜய் பெருசா தானே நினைப்பாங்க. இப்ப நம்ம என்ன கேட்க வரோம் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து எப்பவுமே மாறக்கூடாது. நீங்க இமாம், நீங்க ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க, மறுமைக்கு அஞ்சக்கூடியவர்களாகவும் இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல மக்களுக்கு ஏத்தாப்புல நீங்க அந்த இடத்துல பேசுறீங்க. இது எந்த வகையான ஒரு பேச்சு? இப்ப நீங்களே பில்டப் பண்ணி கொண்டு போற மாதிரி தானே. அப்ப இவர்களுக்கெல்லாம் இவர்களால் பதில் சொல்ல முடியாது. எப்படி மாறி போயிட்டாங்கன்னு பாருங்க. அப்ப ஆகையால இந்த பெண்மணியை, இது போன்ற பெண்மணிகள் உருவாகக்கூடாது. நம்ம எதுக்கு போறோம்னா இந்த மாதிரியான பிள்ளைங்களை உருவாகக்கூடாது. அப்ப பாருங்க, கேரளாவில் உள்ளவங்க பாருங்க, அவர் வாட்டுக்கு வர்றாரு, அவர் வாட்டுக்கு போறாரு. இங்கே ஒரு பிள்ளை தொழுகையை விட்டுருச்சு. அதுக்காக மம்முட்டி அவர்களை வந்து அவர் எடுத்த துறை இருக்குது, அது வந்து நம்ம சரின்னு சொல்ல வரல. மம்முட்டி எடுத்திருக்கக்கூடிய துறையை வந்து நம்ம சரின்னு சொல்ல வந்தாலும் அங்க வந்து ஒரு லிமிட்டேஷன், ஒரு அளவுகோல் இருக்குது. ஆனா இங்க லிமிட்டே நடிகனை வந்து மிகப்பெரிய அளவுல பார்க்கக்கூடிய அளவுங்கிறது தமிழ்நாட்டில் இருக்குது. அதுவும் மற்ற சமுதாய மக்களும் இதை சரி செஞ்சு கொள்ளணும். இஸ்லாமிய சமுதாயத்துக்கு நம்ம இழுத்து வச்சு சொல்லுவோம். ஏன் அப்படின்னா, நீ இங்க வந்து எப்படியான மார்க்கத்தில் இருக்கிறீர்கள், எப்படியான ஒரு அற நெறிக்குள் சரியான வழிகாட்டுதல் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் வழிகாட்டுதல் இல்லை, உங்களுக்கு வழிகாட்டுதல் இருக்கு. ஒரு தலைவனை எப்படி பார்க்கணும், ஒரு தொண்டனை எப்படி பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட, நம்முடைய தலைவர் கூட சீடர்களாக வைத்துக் கொள்ளவில்லை, தோழர்களாக சஹாபாக்களாகத்தான் வைத்துக் கொண்டார்கள். பார்த்துங்க, ரசிகர் பட்டாளமாக கூட்டமாக வைத்துக் கொள்ளவில்லை. அதனாலதான் மற்ற எல்லா குருமார்களுக்கும் சீடர்கள் இருப்பாங்க, விசிறியை வச்சு வீசி விடுறதுக்கு, காலமுக்க கையமுக்க சேர் எடுத்து போற. ஆனா நபிசல்லா அலிசல்லாம் எல்லாரையும் தோளோடு தோள் சேர்ந்து தொழக்கூடிய அந்த மக்களை தோழர்களாக அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள். அப்படித்தான் அவர்கள் அழைத்தார்கள். அதனாலதான் இன்ன வரைக்கும் சஹாபாக்கள்னு சொல்றோம், சீடர்கள் சொல்லாமல். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்துல பிறந்த இந்த இஸ்லாமிய சமூகம் இன்றைக்கு இது போன்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எப்படி மடைமாற்றப்படுகிறார்கள். அதற்கு இமாமும் வந்து இந்த மாதிரி சிலாகித்து பேசுறாரு. அதுதான் ஆச்சரியமா இருக்கு அந்த வீடியோலாம் பார்த்தா. ஆகையால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதிலிருந்து விலகி கொள்ளக்கூடிய நன்மக்களாக நோன்பு காலத்துல கூட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எந்த ஒரு இஃப்தார்லையும் இப்படி நடந்ததே கிடையாது.
எங்கள் தளபதி இன்று முதல் முகம்மது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா, முகமது விஜய் அண்ணா என்று
உங்களுக்குடா கலட்டிக்கிட்டு புடிச்சா தாண்டா சரியா வருவீங்க. அது வரைக்கும் ஒத்துக்க மாட்டீங்கடா. வெல்டு வைக்கிறத வெல்டு வைக்கணும், சால்டர் வைக்கிறத சால்டர் வைக்கணும், ரிவிட் அடிக்கிறத ரிவிட் அடிச்சாதான் சரியா வருவீங்க.
இது போன்ற ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளப்பட வேண்டாம். இப்படியான இஃப்தார் விருந்துகள் வைத்தால் நீங்கள் அங்கே செல்லப்பட வேண்டாம் என்று நாம் உங்களிடம் கோரிக்கையாக வைக்கிறோம். வாஹிரதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.